ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சூப்பரான ரேஷன் அரிசி மட்டும், ரேஷன் அரிசியில் பச்சரிசி மட்டுமே வச்சு ஹோட்டலில் நம்ம மொறு மொறுன்னு தோசை வாங்கி சாப்பிடுவோம் பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக. அந்த மாதிரி எப்படி நம்ம தோசை ஊற்றுறது, உங்களுக்கு அந்த தோசை பாருங்கள் என்ன அளவுக்கு மொறு மொறு மொறுன்னு இருக்குன்னு சவுண்டே உங்களுக்கு கேட்கும். இந்த அளவுக்கு மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு நம்ம இந்த தோசையில் என்னெல்லாம் கலந்து அரைச்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். இதில் என்னெல்லாம் நம்ம சேர்த்து ஹோட்டல் ரோஸ்ட்டு அப்படியே நம்ம பக்காவாக வீட்டில் வர்ற அளவுக்கு எப்படி என்னென்னலாம் எந்த அளவில் கலந்துருக்கோங்கிறத பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போய் நம்ம இதில் என்னெல்லாம் கலந்துருக்கோம், எப்படியெல்லாம் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு மொறு மொறுன்னு நம்ம ஹோட்டல்ல போய் சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு மொறு மொறு மொறுன்னு தோசை வைக்கிறாங்க பாருங்கள். அந்த மாதிரியான தோசை எப்படி செய்யறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம எப்பொழுதும் வீட்டில் தோசை ஊற்றி கொடுத்தோம் அப்படின்னா வீட்டில் இருக்க பசங்களோ இப்போ ஹஸ்பண்ட் இது மாதிரி இருக்க பெரியவங்களோ தோசை வந்து மொறு மொறுன்னு வேணும், ஹோட்டலில் இருக்க மாதிரி டேஸ்ட்டில் வேணும், நம்ம நார்மலாக தான் இருக்குது, ஊத்தப்பம் மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஹோட்டல்லையே வாங்கி சாப்பிட்ற மாதிரி நம்ம வீட்டில் எப்படி டேஸ்ட்டாக தோசை அதுவும் மொறு மொறு மொறுன்னு செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம எடுத்திருக்கிறது பார்த்திங்கன்னா ரேஷனில் வாங்குகிற பச்சரிசி தான் எடுத்திருக்கோம். இதுக்கு பச்சரிசி போட்டு செஞ்சிங்கன்னா தான் அந்த தோசை நல்லா மொறு மொறு மொறுன்னு வரும். அதனால் பச்சரிசி எடுத்துக்கோங்க. இது நம்ம ரேஷனில் வாங்கினது நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதில் எத்தனை போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த டம்ளர், கப்பு, கிண்ணம் எது எடுக்கிறீங்களோ அதே அளவு ஒன்றா எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நான் 4 போட போகிறேன். 1 போட்டிருக்கேன். இப்போ இது 2, 3, 4, மொத்தம் இதால் 4 போட்டிருக்கேன். இது நீங்கள் வந்து கிரைண்டரில் அரைக்கிறவங்க கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க. இல்லை நான் கம்மியாக போட்டு அரைக்கிறேன், அதனால் நான் மிக்சியில் போட்டு அரைக்கணும் அப்படிங்கிறவங்க மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். எப்படி வேணுமோ அரைச்சிக்கலாம். சில சில பேர் வந்து இட்லிக்கு மாவு ஊற வைக்கிறப்ப தோசைக்கு மாவு ஊற வைப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப கிரைண்டரில் போட்டு அரைச்சிருங்க. கம்மியான அளவுனா நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். இப்போ இதில் 4 போட்டாச்சு. ஏன்னா நான் இது எதுக்கு சொல்கிறேன்னா, இதில் அதை எல்லாத்தையும் நம்ம ஒன்றா தான் ஊற வைக்க போகிறோம். அதனால தான் நான் மிக்சியோ கிரைண்டரோ எப்படி வேணுமோ அப்படி அரைச்சிக்கோங்கன்னு சொல்கிறேன். இப்போ இதில் 4 போட்டதுனால இதே டம்ளரில் பாதி டம்ளர் உளுந்து போட போகிறேன். பாருங்கள், கரெக்டாக பாதி எடுத்திருக்கேன். பாதி போதும். கரெக்டாக பாதி அளவு எடுத்திருக்கேன். அடுத்தது மெயினாக பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு பொருள் என்ன சேர்க்க போகிறோன்னா, அந்த பொருள் சேர்க்குறப்ப தான் அந்த நம்ம ஹோட்டல் தோசை மொறுமொறு தோசை டேஸ்ட்டு நம்ம வீட்டில் கொண்டு வர முடியும். அப்படி என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் நம்ம மெயினாக சேர்க்க போகிறதே கடலைப்பருப்பு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கடலைப்பருப்பு தான் இதில் நம்ம சேர்க்க போகிறோம். உளுந்து அரை எடுத்தது மாதிரி கடலைப்பருப்பும் கரெக்டாக பாதி எடுத்துக்கலாம். உளுந்தும் பாதி, கடலைப்பருப்பும் பாதி. 4 டம்ளருக்கு இது ரெண்டும் பாதி பாதி நம்ம போட்டுக்கலாம். அடுத்தது என்ன போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் அரை ஸ்பூன் போடுறேன். கரெக்டாக அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டால் போதும். இவ்வளவு தான் இதுக்கு தேவையான பொருள். ரொம்ப சிம்பிளாக மூணையும் ஊற வச்சாச்சு. இப்போ இது மூணுமே சேர்ந்து ஒரு 4-5 மணி நேரம் ஊறுனா போதும். ஏன்னா பச்சரிசி வந்து சீக்கிரம் ஊறிடும். கடலப்பருப்பும் நம்மளுக்கு நார்மலாக இப்போ கூட்டு இதெல்லாம் வைக்கிறப்ப பார்த்தோம்னா நம்ம ஊற வச்சுட்டு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துலேயே நல்லா ஊறி இருக்கும். அதனால் இது எல்லாமே சேர்த்து ஒரு 4 மணி நேரத்தோ இல்லை உங்களோட அரைக்க போகிற பொறுத்து நீங்கள் எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும்னாலும் ஊற வச்சுக்கலாம். அதனால் ஒன்றும் இது கிடையாது. குறைஞ்சது 4-5 மணி நேரம் ஊறுனா போதும். இப்போ இதை நம்ம நல்லா எப்பொழுதும் நார்மலாக ரேஷன் அரிசினா நான் சொல்கிறது கல்லுப்பு போட்டு நல்லா கழுவி எடுக்கிறது. அந்த மாதிரி இப்போ இந்த கல்லுப்பு போட்டு இதை கழுவி எடுத்துடலாம். லைட்டாக கல்லுப்பு, ஏன்னா கம்மியான அரிசிங்கிறதுனால கொஞ்சமாக கல்லுப்பு போதும். இதை போட்டு இப்போ நல்லா பிசைஞ்சு கழுவி தண்ணியை ஊற்றிட்டு ஒரு 4-5 கழுவு கழுவிட்டு நல்ல தண்ணி இல்லை நார்மல் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். பாருங்கள், நல்லா தண்ணி வெள்ளையாக வர்ற அளவுக்கு கழுவி எடுத்தாச்சு. உங்களுக்கு அரிசியை பார்த்தாலும் தெரியும் நல்லா வெள்ளையாக இருக்குது. இதை அப்படியே நம்ம ஊற விட்டுட்டு அடுத்து அரைக்க போகிறப்ப பார்ப்போம். மூடி அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போ ஊற வச்சது நல்லா ஊறிடுச்சு. எல்லாமே அரிசி, பருப்பு, வெந்தயம் எல்லாம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நான் கிரைண்டரில் போட்டு அரைக்க போகிறேன். நீங்கள் மிக்சியில் போடுறதுனா மிக்சியில் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம 4 டம்ளர் போட்டதுனால நிறைய இருக்கிறதுனால 2 தடவை போட்டு அரைச்சி மிக்சியில் எடுத்தோம்னா ஹீட் அதிகமாகும். அதனால் இது என்ன கிரைண்டர்னால் ஒரே இதில் போட்டுக்கலாம். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு போட்டுக்கலாம். கிரைண்டரில் எல்லாத்தையும் போட்டு ஓட்ட வேண்டியதுதான். இப்போ போட்டு ஓடிட்டுருக்கு. இதுக்கு தேவையான அளவு உப்பை இதிலேயே போட்டு நான் அரைச்சிடலாம். ஏன்னா இதை அப்படி அரைச்சிட்டோம்னா எடுத்து ஒன்றா ஊற்றி கலக்கிறதுக்கு வேலை இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா இது மசிஞ்சோன்னா பார்ப்போம். பாருங்கள், நல்லா மசிஞ்சிருச்சு. இதை எடுத்து இனி ஊற்றிட வேண்டியதான். இது நம்ம இதிலேயே உப்பு போட்டு அரைச்சதுனால இனி கை விட்டு கலக்கணும் அப்படிங்கிறது இல்லை. இதை அப்படியே எடுத்து ஊற்றிடலாம். இப்போ இதை ஊற்றிட்டு தண்ணி தேவையாக இருந்தால் இதை கழுவி அதிலேயே ஊற்றி நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் எடுத்து ஊற்றிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், எடுத்து ஊற்றி வச்சுட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி எல்லாமே கலந்து எடுத்து வச்சாச்சு. இது இப்போ நைட்டு அரைச்சி வைக்கிறதுனால காலையில் வரைக்கும் இது புளிச்சு வரட்டும். வந்தோரம் நம்ம தோசை ஊற்றுறது எப்படி எந்த இதில் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். இதை அப்படியே மூடி எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான். இது பாட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் எடுத்து வச்சிட்டோம்னா காலையில் பொங்கி வந்திருக்கும். தோசை ஊற்றுவோம். எந்த அளவுக்கு பாருங்கள், இப்பயும் பொங்கி இருக்குது. நான் காலையிலே நிறைய இந்த அளவுக்கு பொங்கி வந்துருச்சு அப்படின்னு கலந்து விட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதுக்கப்புறமும் திரும்ப நல்லா பொங்கி மேலே வந்திருக்கு. நல்லா உங்களுக்கு தெரியுதா? மேலே இது வரைக்கும் வந்துருந்துச்சு.
நான் கலந்து விட்டு எடுத்து வச்சுட்டு திரும்ப வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா கட்டியாக இருக்கிறதுனால நம்ம தோசை ஊற்றுறதுக்கு பதத்துக்கு மாவை தனியாக எடுத்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா அடி வரைக்கும் இதை கலந்து விட்டுருங்க. நம்ம இட்லிக்கு கலக்கிற மாதிரி மேலே அப்படி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டு தோசை ஊற்றுறதுக்கு மாவு எடுத்து நம்ம தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் தனியாக எடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ தோசை ஊற்ற போகிறீங்கன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்து நம்ம தோசை மாவு பதத்துக்கு தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். உப்பெல்லாம் ஏற்கனவே போட்டதுனால தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம்லாம் உப்பு எதுவுமே போடாதீங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு கலந்துக்கலாம். நல்லா தோசை பதத்துக்கு கலந்து எடுத்தாச்சு. இப்போ இங்கே தோசைக்கல்லும் போட்டுட்டேன். தோசைக்கல்லும் போட்டாச்சு. கல் சூடாயிருச்சு பாருங்கள். நல்லா கல் சூடானோன்னா தோசை ஊற்றுங்க. சூப்பராக தேய்க்க வரும்.
சூப்பராக நைஸாக தேய்ச்சாச்சு பாருங்கள். மேலே அப்படியே நீங்கள் கரண்டியை வச்சு தேய்ச்சி விட்டுட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றி வச்சிங்கனாலே போதும். நல்லா பாருங்கள், மொறு மொறுன்னு வந்துருச்சு. ஒட்டாது கொள்ளாது, அப்படியே அழகாக எடுக்கிறதுக்கு வரும். பெரட்டி போடணுன்னு இது தேவையே இல்லை. ஏன்னா அந்த ஒரு சைட்லேயே நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். அப்படியே அழகாக நம்ம ரோல் பண்ணி எடுத்துடலாம். உடையாது கொள்ளாது, சூப்பராக வரும். டேஸ்ட்டும் பக்காவாக இருக்கும். நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. Thank you.